வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பதினொன்று செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஆறுநூற்றி நாளில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ட்ரெயில் நம்பருஜி கஸ் பண்ணுவாங்க இந்த ரெண்டு நம்பரை கஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா நாட்டி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு நம்ம ஆல் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஆல் போர்ட்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் மூணாம் நம்பர் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம் ஸோ ஒரு நாள் பெண்டிங் நம்பரை பார்த்து வின் பிடிந்தாலும் வாழ்த்துக்கள் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே ஓப்பன் ஆயிருக்கு ஓகேங்களா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள் ஓப்பன் ஆகாம இருந்துச்சு அதை நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் மூணாம் நம்பரையும் ஒன்பது நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணி பண்ணி கொடுத்துருங்க ஏ போர்டில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஒருவேளை நீங்க பெண்டிங் நம்பரை பார்த்து மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் பி போர்டில் நாலாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது இன்றைக்கி வந்து போதும் ஓப்பன் ஆயிடுச்சு அதேமாதிரி சி போர்டில் எப்படி தான் ஏழாம் நம்பர் பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் வச்சு இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு இன்னைக்கு பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் ஏ போர்டில் மூணு பி போர்டில் நாலு சி போர்டில் ஏழு மூணுமே பெண்டிங் நம்பர்லேருந்து இறங்கியிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு தான் இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாமல் போச்சு முப்பத்தி இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தாறு பதிமூணு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம் மூணாம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நம்ம செட் பண்ண நம்பர் கூட மேட்ச் ஆகாம போச்சு அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்னு ஆல் போர்டில் இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பர் ஒரு பவர் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக ஒரு சொன்ன சொன்ன மாதிரி ஒரு மூணாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் நீங்க மேட்ச் பண்ணியிருப்பீங்க முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டு மூணு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பேர் சூப்பராக

என்டர்டைன்மெண்ட் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னு அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ இருந்தால் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போலில் நாலு வந்து இருபது நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஒன்பது நம்பர் வரலாம் பி போலில் ஏழு வந்து இருபத்தி ஏழு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பி போலில் ஒரு சைபர் வந்தாலும் வரலாம் சீபோர்டில் சைபர் வந்து எழுபத்தாறு நாள் ஆகுது எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது ஆறு வந்து பத்தொன்பது நாள் ஆகுது நாளைக்கு பொறுத்தவரை சீபோர்டில் ஒரு சைபர் வரலாம் அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் கூட வரலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு அறுபத்தி ஒன்பது சைபர் ஒம்பது சைபர் அஞ்சு சைபர் ஆறு அறுபது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று பத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வக்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்சிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெசிங்குங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க மை டார்கெட்டில் தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒம்போது சைபர் அஞ்சு ஐம்பது சைபர் ஆறு அறுபது அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூரிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இல்லனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க ஏன்னால் இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோ தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழ்னு போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் டெல் த்ரீ நவன் உங்களுக்கு என்னென்ன உங்கள் ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்லில் பார்த்தினா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்க்குறோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டில் நமக்கு சைபர் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரை ஒன்பது சைபர் தான் நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதும் சைபர் நான் கொடுத்துருக்கேன் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஒன்பது இருக்குதா இல்லை சைபர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள் நான் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது வந்து கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கு எங்கள் மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சீல வந்து இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா அஞ்சா நம்பர் கொடுத்துருக்குறோம் மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்குறோம் ஸோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது பிசியில் அஞ்சு இல்லை தான் ஆறு தான் அதிகப்படியான கடைகள் நமக்கு வருது அதனால் வந்து அஞ்சா நம்பரும் ஆறாம் நம்பரும் வர மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறாம் நம்பர் அஞ்சா நம்பர் நான் பிசியில் கொடுக்குறேன் இது வந்து கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸ்டிங்கில் வருதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க இல்லைன்னா விட்டுருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்னைக்கு அதில் பால்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை ஐநூற்றி தொண்ணூறு சைபர் தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றாறு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது சைபர் ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு சைபர் அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் இது வந்து பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கு எப்படி வருங்கிறது அதை பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது வந்து ஒரு கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார் ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் இருக்கிறேன் நண்பர்களுக்கும் நன்றி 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 சப்போர்ட் சூப்பராக் பண்ணுகிறேன் உங்களுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தேங்க்யூ